இப்போ வந்து நம்ம ஆட்டுக்கால் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துருவோம். 4 ஆட்டுக்கால் வாங்கியிருக்கேன். இப்போ ஆட்டுக்கால் எப்படி செய்கிறேன்னு பார்த்துருவோம். இப்போ வந்து ஆட்டுக்கால் சூப்புக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்குமா. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா நம்ம உரப்புக்கு தேவையான அளவு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. அப்புறம் இதுக்கு தேவையான மசாலா 3 ஐட்டம் தான். ஜீரகத்தூள், மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இது 3 போதும். இப்போ வந்து 4 ஆட்டுக்கால் இருக்குது. இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ஆட்டுக்கால்லேருந்து கொழுப்பு வரும். எண்ணெய் நிறைய ஊற்றாமல் கொஞ்சமாக ஊற்றிக்கினீங்கன்னா போதும். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றுனீங்கன்னா போதும். வந்து வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயத்தோடு சேர்த்து பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு வந்து நமக்கு தேவையான அளவு. இப்போ வந்து வெங்காயம் ரொம்ப கருகிடக்கூடாது, பொன்னிறமாகணும்னு சொல்லுவாங்க. தக்காளி சேர்த்துருவோம். கருகவும் கூடாது, பொன்னிறமாக மாறக்கூடாது வெங்காயம். அப்போ தான் டேஸ்ட்டு தரும். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மெத்தேடு இருக்குது. அந்த மெத்தடு பண்ணி பண்ணோம்னா டேஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
எல்லா விஷயத்துலையும் பிளான் பண்ணி பண்ணணுமோ?
ஆமாம், இப்போ பாருங்க, வாசனை மணக்குது.
செய்யறது என்னவோ நான் தான், கரண்டியை பிடிச்சி வீடியோ பண்றது மட்டும்தான் அவன்.
இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கிருச்சு நல்லா. இப்போ வந்து ஆட்டுக்காலை போட்டுருவோம், பாயா சேர்த்துருவோம். ஆமாண்டா யாசி, இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். என்னது இது?
அட்டு
அட்டுவா? உனக்கு பாயாவா?
பாயா பாயா அட்டு பாயா.
ஒரு 5 நிமிஷம் அப்படியே இந்த மசாலாவோட கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
ஒரு அஞ்சு இசோ
5 நிமிஷம் ஆகிடுச்சு. மசாலா எல்லாத்தையும் கொட்டிடுவோம். நம்ம எடுத்து சரி கொட்டிடுவோம்.
நானும் குட்டுவேன்.
போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோமா?
நீ போட்டு மிக்ஸ் செய்வேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
சொல்றாங்கல்ல, செய்ய வேண்டியதானே?
செய்கிறோம்ல.
இதோ செய்யும்ல.
செய்யணும்ல.
ஆட்டுக்கால் சூப்பு வாசனை எப்போயே வந்துருச்சு. இந்த 3 மசாலா போதும், மிளகாத்தூள்லாம் சேர்க்காதீங்க. இது போட்டாலே வாசனை டேஸ்ட்டு செம்மையாகிடும். வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அந்த கால் முழுகணும், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஆட்டுக்கால் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். குக்கரில் ஒரு 8 விசில் விட்டால் போதும். நான் வந்து சாதாரணமாக 8 விசில் தான் விடுவேன். அது உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை விசில் விடுமோ அத்தனை விட்டால் போதும். சில பேர் 5 விசில் விடுவாங்க, 6 விசில் விடுவாங்க. நான் 8 விசில் விட்டால் தான் எனக்கு அந்த சாஃப்ட்னஸ் கரெக்டாக வரும்.
நான் யாஃபியும் சாப்பிட்றதுனா.
இந்த சூப் வச்சதுக்கப்புறம் தான் பாயாவே ரெடி ஆகும். பாயா அடுத்தது பாயா எப்படி வைக்கணும்னு சொல்கிறேன். இப்போது சூப்பு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. குக்கர் விசில் போட போகிறோம். அதுக்கப்புறம் முன்னாடி லாஸ்ட்டாக கருவேப்பிலை, மல்லி இலை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். சூப்பு இறக்கும் போது லைட்டாக மல்லி இலை போடணும். இப்போ ஸ்டார்டிங்லேயும் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் வாசனை கொடுக்கும் நல்லா. வந்து நம்ம வந்து ஆட்டுக்கால் வந்து குக்கரில் அவிச்சிட்டோம். இப்போ அதுக்கு தேவையான என்னென்னா இப்போ பாயா செய்ய போகிறோம். ஆட்டுக்கால் பாயா மசாலா. அதுக்கு தேவையானது தேங்காய், ஜீரகம், சோம்பு, மிளகு, ஒரு ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருவோம். ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து பாயா செய்ய போகிறோம். ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். இதுதான் பாயா மசாலா. இந்த மசாலா போட்டாலே போதும், பாயாவுக்கு வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. சூப்பு மட்டும் வேணும்னா கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க பிள்ளைங்களுக்கு. இந்த பாயா எப்படி செய்கிறதுன்னு இப்போ காட்டுறேன் வாங்க. சூப்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம பாயா மசாலா வாங்கணும்ல, அந்த மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். கொஞ்சமாக போட்டால் போதும். இந்த மசாலா ஊரில் கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள், வேறு மாதிரி இருக்கும் சூப்பு. இப்போ வந்து தேங்காய் சேர்த்துருவோம். பாயா மசாலா போட்டாச்சு, கொதிச்சிட்ருக்கு. ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துடலாம். ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வடையெல்லாம் போயிடும். பாயா எப்படி இருக்குது சூப்பு? இதுதான் பாயா கறி.
சூப்பு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது யாஃபிக்கு, என் பையனுக்கு, குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக தனியாக கால் எடுத்து வச்சுட்டேன். சூப் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அப்படியே நெய்யாக மிதக்குது பார்த்தீங்களா? எண்ணெயாக மிதக்குது சூப் மேலே.
நெய், ஆட்டுக்காலில் நெய் எடுத்த ஒரே மனிதன்.
ஆ, நெய்ன்னு சொல்லுவாங்க, அப்படியே சொல்லுவாங்க, அப்படியே சொல்லுவாங்க. இப்போ வந்து பாயால வந்து முருங்கைக்காய் சேர்த்துக்கிறோம். என்னடா இவன் முருங்கைக்காய் சேர்க்குறான்னு நினைக்காதீங்க. உங்கள் டேஸ்ட் உங்களுக்கு தகுந்த மாதிரி முருங்கைக்காய் வேணால் முருங்கை சேர்க்கலாம். சில பேர் கத்திரிக்காய், சில பேர் முள்ளங்கி போடுவாங்க.
கத்திரிக்காய் வேணா கத்திரிக்காய் சேர்க்கலாம்.
ஆமாம்.
சரி, முள்ளங்கி.
ஆனால் எனக்கு வந்து முருங்கைக்காய் டேஸ்ட் தான் ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால தான் முருங்கைக்காய். பாயா ரெடி ஆயிடுச்சு. கால் சும்மா சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்ருவோமா?
சாப்பிட்ருவோமே. மேலே தனியா லீஃப் மட்டும்.
பார்த்து பார்த்து சூப்பர், செம்ம சூடாக இருக்குது. இந்த மாதிரியே நல்லா வாங்கி வீட்டில் சமைச்சு கண்டிப்பாக சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ராகி களியும் பாயா ரெண்டு சாப்பிட போகிறோம். ஆட்டுக்கால் பாயா எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பாயா ஆ செம்மையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. நல்லா அந்த காரம், உப்பு, முருங்கைக்காய்.
மசாலாலாம் ஓகேவா?
பர்ஃபெக்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. நல்லா மசாலாவில் முக்கி பாயா. ராகி களி, ராகி களி எடுத்துட்டு இப்படி பாயாவோட ஒரு முக்கிட்டு நீங்களும் இதே மாதிரி களியும் ஆட்டுக்கால் பாயாவும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டு சொல்லவே முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோட கண்டிப்பாக.